வணக்கம் நண்பர்களே, இந்த கேள்வி திரும்ப வணக்கம். இந்த பதிவு பக்கம் சுப்பிரமணியங்க. ஒரு முக்கியமான விஷயம், அண்ணாமலை 30ஆம் தேதி வரப்போகிறாரு. அவர் ஏற்கனவே கொடுத்த ஊழல் பட்டியல் எல்லாம் வந்து அது சம்மந்தமாக என்ன எடுக்க போகிற இப்போவே திமுக கதிகளை இருக்கா. அது போக அவர் பலவித பிளான் இருக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்லாம் ஒன்றும் பெருசாக பண்ண முடியல. அவங்களாம் வந்து இந்த ஏதாவது ஏடிஎம்கே கூட்டணி கிடைக்குமா, ஒரு மந்திரி பதவி கிடைக்குமா, எம்எல்ஏ கிடைக்குமா ஒட்டுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இவருக்கு வந்து கட்சி வளர்க்குறதா இருக்காது. இது அவங்களாம் பலன் அடைஞ்சிட்டாங்க. கவர்னர் அது தமிழிசை பொன்ராசன் மந்திரிலாம் அடைஞ்சாச்சு. இவர் எந்த பதவியும் எடுத்துக்கல. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இங்கேருந்து திராவிடத்தை முடிக்கிறதான் என் ரத்தத்தில் திமுக எதிரி உயிர் ரத்தம் இருந்தால் தான் ரத்தம் இருக்கும், உயிர் ரத்தம் இருக்க முடியும். திமுக எதிரின்றதை குறிப்பிட்டு முதலே சொல்லியிருக்காரு. இப்போ அதுதான். ஸோ அவர் வந்து என்ன பண்ண போகிறார், முக்கியமாக தொடர்ச்சி எறியணும் இந்த திமுக. ஏன்னா உங்களுக்கே தெரியும், அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லாத கட்சி. அது ஆளுங்கட்சிக்கு தகுதி கிடையாது. என்ன இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ இருக்கிறவங்களாம் பார்த்தா ஏதோ ஒரு நடிகரை விஜய் வந்துட்டார், ரைட், அது ஓகே. உதயநிதி பொறுத்த வரைக்கும் என்ன தகுதி இருக்குது? கருணாநிதி எம்ஜிஆர் வச்சு வந்ததுனால, அதுக்கப்புறம் ஸ்டாலின் என்ன தகுதி இருக்குது? கனிமொழியாவது ஓரளவு இருக்குது, அதான் ஓரங்கட்ட பார்க்குறாங்க. அப்போது உதயநிதி போகிற இடத்துல அவங்க எங்கேயோ ஹைதராபாத் போயிட்டாங்க. அதே மாதிரி அந்த விமான நிலையம் சாகாசம் பண்ணால ஆட்கள் இறந்தப்போ நீங்கள் ஏன் வந்து இந்த மாதிரி அதெல்லாம் உங்களால் முடியலன்னா ஏன் செய்கிறீங்கன்ற டோனில் பேசினாங்க கனிமொழி. அதான் இதில் என்னென்னா, இவங்க வந்து இப்போ யாரும் வெளியே வரமாட்டாங்க. ஏன்னா ஆட்சி இருக்கிறனால எம்எல்ஏ எம்பியோ வரமாட்டாங்க. அது அவங்களுக்கும் தெரியும். ஆட்சி முடிய தரவையில் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு ஏக்நாத் ஷிண்டேயாக இருப்பாங்க. நம்ம பல வீடியோவில் முந்தைய கொடுத்துருப்போம், பார்க்காதவங்களுக்காக சொல்கிறேன். இவங்க தான் ஏக்நாத் ஷிண்டே சீனியர். இப்போ உதயநிதி யாரும் விரும்பலை, தொண்டர்களோ சீனியரோ விரும்பலை. அதான் உண்மை. அந்த யங்ஸ்டர்னால் அந்த யங் அண்ணாமலை பயந்ததை கொண்டு வந்தது, அண்ணாமலை ஆப்ஷன்ஸில் கொண்டு வந்தது உதயநிதி. அண்ணாமலை கிட்டிருக்காரு, ஒரு குரூப் 4 எக்ஸாம் எழுத முடியுமா, பியூன் ஆக முடியுமா? ஒரு தகுதி இல்லாத உதயநிதி நம்பர். ஏதோ அவங்க வீட்டில் வழியாக வந்தாலும் குடும்ப சொத்தாக மாற்றி எல்லோரும் கொத்தடிமை வச்சுட்டு இருக்காங்க. இதில் துரைமுருகன் வயசானவர் அந்த உதயநிதி பையன்கிட்டையும் இருப்பேங்கிறார். என்ன ஒரு கெடுக்கடத்த நம்பர். மணல் 60,000 கோடி சம்பாதிச்சார். வரப்போகுது என்ன வந்தப்பறம் எந்த மந்திரி உள்ளே போவான்னு எல்லாம் பயந்து நடுங்க போகிறோம். அதான் உண்மை. ஏன்னா அந்த அளவுக்கு விஷயம் வந்து அங்கேயே கேதர் பண்ணியிருப்பார். அங்கேருந்து மேனிக்கு இங்கேருந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ்ட்டு வாங்கிடுவார். அவர் ஏதாவது குத்தம் சொல்லிடுவான்னு கர்நாடகா காங்கிரஸ் இருக்கும்போது கேட்டு பார்த்தாங்க, ஒன்றும் கிடைக்கல. என்ன கிடைக்கும்? அவரே சொல்லியிருக்காரு, ஏதாவது இருந்தால் எடுத்துகிட்டு வான்னு. அதான். ஸோ இன்றைக்கி அதிரடி வேகமாக இருக்கும். இப்போ விஜயே பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் கேட்பீங்க, மாநாடு போட்டதோடு சரி, அதுக்கப்புறம் எங்கே டே பை டே களத்தில் வர்றது? களத்தில் இருக்கணும்ல. அவ்வளோ ஏன் எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடியே களத்தில் இருக்கணும்ல? இல்லையே. ஆப்ஷன் அண்ணாமலை ஆப்ஷன்ஸில் தானே இப்போ வெளில வந்தார். நீ மறுபடியும் எல்லாம் பின்னாடி போயிடும்.
அதில் இப்போது வந்து அண்ணாமலை வந்தப்புறம் அந்த அதிரடி ஆக்ஷன் வரும்போது என்ன நடக்கும்னு ஒரு பக்கம் இருக்குது. இன்னொன்று வந்து இப்போ 50 லட்சம் 60 லட்சம் ஓட்டு வாங்கினதில் 1 crore ஆடு தான் வாங்கியிருக்கான் திமுகவில். இப்போ எம்பியில் 80 சீட்டுக்கு மேலே செகண்ட் பொசிஷன் இருக்குது. நாளைக்கு அது டபுள் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. 18% கூட்டணியோட இண்டிவிஜுவல் 11 டபுள் ஆகும்போது 30+ தாண்டும் போது தேமுதிக உள்ளே இருந்தாச்சுன்னா அது எங்கே போகும்னு பாருங்கள். அஜில் அவ்வளோ திமுக வந்து அந்த கூட்டணி இன்டாக்டாக இருக்குன்னா எல்லா நாளும் ஒர்க் ஆகாது, எல்லா நாளும் ஒர்க் ஆகும்னு சொல்ல முடியாது. ஸோ அந்தளவுக்கு ஸ்ட்ராட்டஜி எடுப்பாங்க. உள்ளே போகிற அளவுக்கு கொண்டு போய் யார் யார் முடிக்குமோ அந்த அளவுக்கு நிப்பாட்டிடுவாங்க. போனாலும் போகலாம், அதுக்கான ரீசன் இருந்ததுன்னா எந்த மக்கள் என்ன சிம்பதி வரப்போகுது, ஒன்றும் வரப்போகிறது இல்லை. அவன் ஓட்டை போட்டு வேலை பார்க்குறான், இவன் ஓட்டை போட்டு மக்கள் சேம் கொள்ளையடிக்கிறதுக்கு இல்லையே. ஸோ அதுதான் பண்ணும் திமுகன்றது. அவன் வந்து அதுதான் பண்ணும். எப்படி பணம் வருதுல்லே மக்களுக்கோட இதெல்லாம் இருக்காது, தன் மக்கள் நலந்தான் இருக்கும். ஸோ அந்த இதில் வரும்போது உங்களுக்கு அது ஓட்டு ஏற்கனவே 6% கம்மியாக இருக்குது, இன்னும் குறையும் போது தேமுதிக என்னென்ன கட்சி பண்ணணும் உள்ளன்னு பார்ப்பார். முடிஞ்சால் ஏடிஎம்கேல பழனிசாமி ஒரு பாதி வந்தாலும் வரலாம். இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் வகுப்பாங்க. இதெல்லாம் வகுக்கும்போது உங்களுக்கு இது ஐஏஎஸ், ஐபிஎஸ், எம்பிஏ படித்தவர், யங்ஸ்டர், இவங்க எல்லாமே நியரஸ்ட் 50, சீமான் உட்பட விஜய் உட்பட உதயநிதி உட்பட. உதயநிதி வந்தாச்சு வழியாக என்ன அதான் சொன்னார் இல்லையா, குரூப் 4 பாஸ் பண்ணணும், என்ன தகுதி, அரசியல் விட்டே போகிறேன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார் இல்லையா, அவ்வளோதான் லட்சணம். சும்மா உட்காந்து சீட்டை தேய்க்க வேண்டியதான், எனக்கு தெரிஞ்சதுதான். இதில் வந்து கனிமொழி ஏக்நாத் ஷிண்டே மாதிரி அந்த கட்சி எப்படி கலகலத்து போகுதுன்னு அந்த க்ளோஸ் தான் வந்து தெரியும், இப்போ தெரியாது. ஏன்னா இப்போ எல்லோரும் பதவியிலேருந்து இதில் இருக்கிறனால ஒன்றுமே தெரியாது. இப்போ கூட இந்த பெண்கள் சம்மந்தமாலாம் அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்ட வெளியிட்ட அப்படி கருணாநிதி இது கனிமொழி, அது அப்போது அங்கே உள்ள அந்த அழுகின முட்டை கீதா ஜீவன் பார் இந்த அண்ணாமலை, அவங்க கூடயே தான் இருந்தாங்க. இப்போ எகென்ஸ்ட் மாதிரி எல்லாம் ரொம்ப பாதுகாப்பு மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் பண்ணுற அப்படி. ஸோ அதுலேருந்தே ஓரம் கட்டணுன்ற வரும்போது அது எப்படி முடிவு எடுப்பாங்க, ஏன்னா அமித்ஷாவோட தொடர்பில் தான் இருக்காங்க. அது இப்போ உடனே தெரியாது. எந்த எம்எல்ஏ மந்திரியாக இருந்தாலும் அந்த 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 க்ளோஸில் தான் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ அதில் ஒரு பிளவு கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு பாஜக களம் இந்த மாதிரி கட்சியெல்லாம் சேர்த்து அவங்க அப்படியே இன்டாக்ட் கூட்டணி இருந்தாலுமே வர முடியும். நான் சொல்கிறேன், ஏன்னா மக்கள் வெறுத்து போயிட்டான். நீ கூட்டணி இருந்தால் என்ன, இன்டாக்ட் அது இல்லைன்னா இந்த மாதிரி இந்துக்கள் கன்சல்டேஷன் ஆகிறோம். ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காது பார்த்தீங்கன்னா. இப்போ இந்துக்கள் ஒருங்கிணைச்சா நீ இது வரைக்கும் சொல்லியிருந்த முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டை மட்டும் வாங்கிட்டு போக வேண்டியது. இந்துக்கள் ஒருங்கிணை இப்போ அதுதான் வந்து பாம்பேயில் நடந்திருக்கு. மகாராஷ்டிரா ஒரிஜினல் கட்சின்னு சொன்னது அதை வந்து டூப்ளிகேட்னு சொல்லியாச்சு. அந்த நபர்கள் ரெண்டு பேர் சரத்பாபு இதையும் காங்கிரஸோடு சேர்ந்தாங்க. என்ன ஆகி போச்சு? மொத்தமாக பார்த்தீங்கன்னா 50 எம்எல்ஏ கூடி வரல. 3 இதுக்கும் பெரிய கட்சி 3 சேர்ந்து. எது வெளியில் வந்தவங்களை ஒரிஜினல் கோர்ட்டு சொன்னாங்க, அவங்க வந்து பாஜக சேர்ந்தனால தான் வர முடிஞ்சுது. அவங்க நம்பர் 2 3 பொசிஷனுக்கு வந்துட்டாங்க. இவங்கெல்லாம் செல்லா காசு ஆகிட்டாங்க. இத்தனைக்கும் அவங்க ஓட் பர்சன்டேஜ் தான் ஒரிஜினல் கட்சி காங்கிரஸும் முடிஞ்சு போச்சு. இப்போ திமுகவுக்கு 6% ஏற்கனவே குறைச்சிருக்கு, இன்னும் குறைய போகுது. இன்னும் 10 to 12%, 15% பக்கம் கூட்டணியோடு சேர்த்து பாஜக இன்க்ரீஸ் ஆச்சுன்னா ஆட்சி தான். ஏடிஎம்கே 15%க்குள்ளே போயிடும். இப்போ 20னா அது 1 இயர்னால வந்தது. டிஎம்கே இது கூட்டணி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அதுக்கு தான் எங்கெங்கே பணம் கொடுக்க முடியும், பணத்தை கொடுத்து விலை ஓட்டன்னு பார்க்குறோம். அது எல்லாத்தையும் பண்ண முடியுமான்றது தெரியல. இப்போ பணத்தையெல்லாம் அங்கே கொண்டு போயிட்டாங்கிறேன் டிஸ்ட்ரிக்ட் வைஸ். அது என்ன பண்ணாலும் உனக்கு என்னவோ அதுதான். நான் மக்கள் செய்ய பணத்தை கொடுத்து வாழ எல்லா நாளும் ஒர்க் ஆகுமா, எல்லா நாளும் கூட்டணி ஒர்க் ஆகுமா, கூட்டணியால் வரும்னு சில பேர் சொல்கிறாங்க. எல்லாமே மக்கள் டிசைட் பண்ணுறது தானே அண்ணே. அப்போது எல்லாமே ஏன் அவ்வளோ ஏன் மகாராஷ்டிராவில் முஸ்லீம்களே ஒரு 6-7 தொகுதியில் பாஜகவுக்கு வின் பண்ணியிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இது பண்ணிக்க இவங்க சொல்கிற மாதிரி மதவாதம் அதெல்லாம் சும்மா ஹம்பக்கு ஓட்டுக்காக சொல்கிறது. உண்மையாக உணர்ந்துட்டான். இங்கே உணர ஆரம்பிச்சாலும் கணக்கு காணாமல் போயிடும். இந்த பொய்யெல்லாம் இன்னும் ஓட்ட முடியாது நம்மளை சொல்கிற மாதிரி. அதெல்லாம் முடிவு வந்தே ஆகும். ஸோ அந்த மாதிரி அங்கேயே ஒரிஜினல் கட்சியாக இருந்து பிளவுபட்டு அதெல்லாம் செல்லா காசாகும் போது இதெல்லாம் ஏமாத்திரம். கூட இருக்க 4% காங்கிரஸு, பாக்கியெல்லாம் 3/4% 0.5% கட்சி தான். அதுலேயும் ஆட்சியில் பங்குன்னு போது திருமாவளவன் உள்ளே இருப்பான் அப்படின்னு தெரியாது, கேள்விக்குறி தான். இருந்தாலும் இல்லாட்டியும் ஒன்று தான் இந்த கட்சியெல்லாம். அப்படியும் மறுபடியும் ஒரு சறுக்கு சரிச்சுன்னா திமுக நீ காசு கொடுத்தாலும் கொடுக்காட்டி என்ன, அது மக்கள் நடுநிலையாளர் தான் அங்கே சேர்க்கும் போது முக்கியமாக அதை விட எதிர்கட்சியாக இருக்கிறதா மேலுன்னு அரசு ஊழியரே சொல்கிறோம். ஒரு அரசு ஊழியர்னால் 13 லட்சம் அரசு ஊழியர்னால் இன்ட்டு 3 4 போட்டுங்க. குடும்பத்தில் ஒய்ஃபு, ஒரு குழந்தை, 2 குழந்தை, அது என்னாச்சு? அப்புறம் இன்னும் பல வேலைவாய்ப்பு இல்லாதது, இன்னும் பொய் பெத்தலாட்டம் சொன்னது, நடுநிலை மாதிரிலாம் மாறும். அரசு ஊழியர் அப்படியே ஒரு சங்கத்தில் ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. எப்போவுமே திமுக எதிர்கட்சியாக இருந்து குரல் கொடுக்கத்தான் லாய்க்கு. ஆளுங்கட்சிக்கு அது கேள்விக்குறி தான். அதனால் ஒன்றும் செயல்பட முடியாது. ஸோ பார்ப்போம். நன்றி. ஜெய்.